ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள், எப்பா 72 மணி நேரத்துக்கு தேவையான சாப்பாடு, மெடிசின்ஸ், எமர்ஜென்சியாக என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் ஸ்டாக் பில்ஸ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி சில அரசாங்கம் சொல்லுது விக்கி, அதுக்கு பின்னாடி ஏதாவது உண்மை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 72 மணி நேரம் கேப் ஏன், இதனால் என்ன பயன், இதனால் எதுக்கு என்ன சொல்ல வராங்க அரசாங்கம் அப்படிங்கிறது எல்லாமே பெரும் கேள்வியாக இருந்தது. அந்த கேள்விக்கான பதில் கூடவே மியான்மரில் இப்போ எர்த்குவேக் அப்படிங்கிறது உருவாகி கிட்டத்தட்ட 170க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக சிஎஸ்கே ஆர்சிபி அப்படிங்கிற மேட்ச் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை இது வழி பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டா 500 ரூபாய் ஆகும். ஒரு நல்ல சினிமா படத்தை 2 பேர் பார்த்தோம்னா அதுக்கும் 500 ரூபாய் ஆகும். ஆனால் ஒரு குடும்பமாக இப்போ எல்லாருக்குமே லீவ் விட்டுருவாங்க. வீட்டில் குழந்தைகள், அம்மா அப்பா நைட் டைமில் செம்மையான ஒரு கேம் விளையாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக அறிமுகம் செய்கிறது தான் இந்த ரோலர் ஹவுசி அப்படிங்கிற கேம். இதை பற்றியான கூடுதலான டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்கு எண்டில் சொல்லியிருக்கேன். வெறும் 425 ரூபாய்க்கு ஆன்லைனில் நீங்கள் வேறு எங்கே தேடி பார்த்தாலும் இதே ஐட்டம் இதே குவாலிட்டியை 900 ரூபா 1000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. கிட்ஸ் பெஸ்டில் 425 ரூபாய்க்கு 2 தினங்கள் கிடைக்க போகுது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. செம்மையான கேம். நான் எங்கள் வீட்டில் இதை விளையாடுறதுனால உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சூப்பரான கேம். டீட்டெயில்ஸ் ரெண்டில் இருக்குது. முதல் செய்தியாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு 72 மணி நேரம் உங்களுக்கு ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்புக்கு தேவையான எல்லா விஷயங்களும், சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், டார்ச் லைட்டாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டாக் பில்ஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் கட்டளையை கொடுத்திருக்கிறார்கள். இது ஏன் திடீர்னு போர் வரப்போகுது, இல்லாட்டி நேச்சுரல் டிசாஸ்டர் ஏதாவது வரப்போகுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை தயார்படுத்துதல் அப்படிங்கிறது அந்த அரசாங்கத்தினுடைய கடமையாக. ஸோ ஒவ்வொரு அரசாங்கமும் இதை செய்ய வேண்டும். அதுவும் அட்லீஸ்ட் ஒரு 3 days அவங்கள பொறுத்த வரைக்கும் 3 நாட்களே உதவிகள் அப்படிங்கிறது வந்துடும். அந்த உதவிகள் வர்ற வரைக்கும் அவங்க உயிர் வாழ்வதற்கு தேவையான சாப்பாடு, தண்ணீர், அந்த மெடிசின்ஸ் இது எல்லாமே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்துகிறது. இதே மாதிரி எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு யுத்தம் வந்தாலும் சரி, இல்லாட்டி இயற்கையில் சீற்றம் ஏதாவது வந்தாலும் சரி, இந்த எல்லா நிலைமைகளையுமே மக்களால் சமாளிக்க முடியும். அதற்கான ஒரு சின்ன சாம்பிள் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் இப்படி 72 மணி நேரம் உங்களுக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் அந்த அனௌன்ஸ்மெண்ட் சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதுக்கு பின்னாடி இதே மாதிரியான ஒரு சட்டத்திட்டம் எல்லா நாடுகள்லையும் இருந்தால் எப்படி இருக்கும்? ஈவன் தமிழ்நாட்டில், இந்தியா, இல்லாட்டி இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் இலங்கை, சிங்கப்பூர், இது ஏன்னா இது இப்படி நம்ம பழகிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு தேவையான சில விஷயங்கள் அந்த 3 தினங்களுக்கு யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய நிலைமை வராது. இப்போ நமக்கு தேவைப்படுதோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்கள் நமக்கு தேவைப்படும். ஏன்னா ஃப்ளட் அப்படிங்கிறது வரும், தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும், புயல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது வரும். இது எல்லாத்தையுமே நம்மளால் சமாளிக்க முடியுமான்னு கேட்டால் முடியும். பட் கொஞ்சம் நாட்கள் பிறகு தான் ஹெல்ப் அப்படிங்கிறதுலாம் கிடைக்கும். இந்த ஒரு நிலைமையில தான் ஐரோப்பிய ஒன்றியமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வரும் காலங்களில் இதே மாதிரியான நிலைமை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டால் எஸ், யுத்தத்துக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது கூடிக்கிட்டே போகுது.
எப்படி first world war second world war அப்படிங்கிறதுக்கு இடையில ஒரு கேப், அதன் பிறகு செகண்ட் வேர்ல்டு வார்லேருந்து தேர்ட் வேர்ல்டு வார் வர ஒரு பெரிய கேப், அந்த பெரிய கேப்புக்கு பிறகு அடுத்ததாக அடுத்தடுத்த யுத்தங்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நிறைய பேர் ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி கூட பாருங்களேன், தைவான் சீனா அப்படின்னு சொல்லும்போது சீனாவினுடைய மாணவர்கள் தைவானில் வந்து பயிற்சி எடுத்து கிரிட்டிக்கலான டெக்னாலஜி பற்றியான படிப்பு இல்லாட்டி அது சம்மந்தமான டேட்டாவை அக்சஸ் பண்ணுறதுக்கு தைவான் அரசாங்கம் தடை விதித்திருக்கிறார்கள். எங்கள் நாட்டினுடைய இன்ஃபர்மேஷனை சீனா ஈஸியாக கேப்சர் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க நாட்டுக்கு போய் எங்கள் நாட்டுக்கு எதிராகவே அவங்க என்ன செய்கிறாங்க, பல முயற்சிகளையும் மேற்கொள்கிறார்கள், புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாங்க. தைவானை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தைவானுடைய இன்டர்னல் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி சில மாணவர்கள் செய்வதனால் இனி எங்களுடைய ரொம்ப முக்கியமான விஷயங்களை சீன மாணவர்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ ஒரு நாட்டை பாதுகாப்பதற்காக எல்லா இடங்களிலும் சந்தேக பார்வை அப்படிங்கிறது இருக்க வேண்டும். அதுவும் சீனா தைவான் அப்படின்னு சொல்லும்போது 2027 2029 இதுக்குள்ளவே சீனா என்ன செஞ்சிடும், தைவானை அவங்க நாடாக மாற்றிவிடும் அப்படிங்கிற அந்த பரப்புரையில் சீனா ஈடுபட்டு வருகிறார்கள். ஜி ஜின்பிங் அவர்களுக்கு வாழ்வாசாவா அப்படிங்கிற போராட்டம் மாதிரி இந்த தைவானை இணைப்பது அப்படின்னு சொல்றது. இந்த ஃபைவ் ஃபிங்கர் பாலிசி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பார்க்காத டிபி டிப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. அடுத்ததான் மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தான். கிட்டத்தட்ட 150லேருந்து 170 மனிதர்கள் அஃபிஷியலாக உயிரிழந்ததாக அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் பலி எண்ணிக்கை அதிகமாக மாறுவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மனிதர்களுக்கு உதவுவதற்கு இன்டர்நேஷ்னல் எய்டு வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கிறார், ஜுண்டா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இனி இது மறுபடியும் ஒரு உள்நாட்டு கிளர்ச்சியாக மாறும். ஏன்னா ஆல்ரெடி அங்கே மக்களுக்கு பெரிய அளவில் அந்த அரசாங்கம் மேலே, அதாவது இராணுவ ஆட்சி மேலே நம்பிக்கை இல்லை. அந்த இராணுவமும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய மக்களை கொன்று குவித்து விடுகிறார்கள் அப்படிங்கிற அந்த பயத்துடன் வைத்திருந்தார்கள். பட் இப்போ நிலநடுக்கம் அப்படின்னு சொன்னதுனாலையும் இந்த இராணுவத்தால் அதிக அளவு மக்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமை வரும்போது பை ஆப்வியஸ்லி என்ன வரும், கோபம் வரும். நமக்கு உதவாத இந்த அரசாங்கம் எதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோபம் வரும். அந்த கோபம் நாளடைவில் உள்நாட்டு பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இன்டர்நேஷ்னல் எய்டு அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய அந்த இராணுவ அரசாங்கம் விரும்பினாலும் அதை முழுவதுமாக கொடுக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இப்போது கேள்விக்குறியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, இஸ்ரேல் மற்றும் லெபனன் இடையே ஒரு ட்ரூஸ் ஒன்று உருவாச்சுல, நவம்பர் மாதமே வந்துருச்சு இப்போ போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லி. முக்கியமான ஏரியா விட்டு இஸ்ரேலும் கீழே வரலை, அதை அமெரிக்கா மீடியேட்டராக நின்று சால்வ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு பார்த்தா இன்னைக்கு பெய்ரூட்டில் தாக்குதலை நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். என்னப்பா இது பெய்ரூட்லேயே தாக்குதல் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, அவங்க வந்து ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக இருக்காங்க, ஹமாஸ் ஒரு பக்கமாக ஹிஸ்புல்லாவினுடைய நெட்வொர்க்கை ரீஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ நாங்கள் அதனால தான் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இஸ்ரேல் லெபனன் மீது தாக்குதல் அப்படிங்கிறது நவம்பருக்கு பிறகான தாக்குதல் அப்படின்னு சொல்லும்போது உலக அரசியலில் இஸ்ரேலினுடைய இந்த காய்நகரத்தில் எல்லாமே பெரும் பின்விளைவுகளை ஏற்படுத்தி வருகிறது. ஆல்ரெடி அரபுலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மீடியேட்டராக இருந்த அமெரிக்கா தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகளும் இருக்காங்க. இதற்கு மத்தியில் லெபனன் பக்கம் தாக்குதல், சிரியாவில் நேற்று தாக்குதல், இன்னைக்கு ஹமாஸு, அந்த பக்கமாக மேற்கு கரை இப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலுமே தொடர்ச்சியான தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது இஸ்ரேல் அரசாங்கம். பெய்ரூட்ல இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் அப்படிங்கிறத எங்களால் அக்செப்டே பண்ண முடியாது என்கிற விமர்சனத்தை வைத்திருக்கிறது பிரான்ஸ். இது என்னப்பா, தேவைன்னா அவங்களுக்கு நீங்கள் சீஸ்ஃபயர் உருவாக்குறீங்க, தேவையில்லைன்னா அடிக்கிறீங்க, இதெல்லாம் எங்களால் அக்செப்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் சொல்லியிருக்காங்க. பட் பிரான்சினுடைய இந்த கூற்று நாளையே மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. லெபனன் பெய்ரூட்ல ஃபர்ஸ்ட் ஏர் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது இப்போது இஸ்ரேல் நடத்தியிருப்பதால் அடுத்ததாக லெபனன் பக்கம் இருந்து இஸ்ரேலுக்கும் தாக்குதல் வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக லெபனனுடைய இராணுவமும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். எங்க நாட்டுக்குள்ளேயே நீ ஒரு தாக்குதல் நடத்தியிருக்க இஸ்ரேல், அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோ என்பதுதான் அந்த எச்சரிக்கை. டோஜ் அப்படிங்கிற ஒரு கமிட்டி உருவானது. அந்த கமிட்டியினுடைய தலைவராக எலன் மஸ்க் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பட் அந்த டோஜ் அப்படிங்கிற கமிட்டி இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கும் எதிராக செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. குறிப்பாக ஃபெட் எம்ப்ளாயிஸ்க்கு எதிராகத்தான். அது மட்டும் இல்லாமல் டெஸ்லாவினுடைய பங்குகள் எல்லாமே சேல்ஸ் எல்லாமே குறைஞ்சதுனால டெஸ்லாவினுடைய பங்குகள் அதல பாதாளத்திற்கு சென்று விட்டன. அப்போ இதெல்லாம் காப்பாற்றுவதற்கு மறுபடியும் ஒரு எலன் மஸ்க் வேணும். அதாவது அரசியல் டோஜ் அப்படிங்கிறதுனுடைய தலைவர் இல்லாமல் அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு எலன் மஸ்க் வேணும். அப்படி ஒரு எலன் மஸ்காக பழைய எலன் மஸ்க் திரும்புவார்களா இல்லையா என்கிற கேள்வி உருவாகி இருக்கிறது. ஜெலன்ஸ்கி அவர்களை ரிமூவ் பண்ணுங்க, அடுத்ததாக பேச்சுவார்த்தை நடத்துங்க, இவ்வளோதான் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் நடத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க ரஷ்யா. அடுத்ததாக உக்ரைன். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு 66 பில்லியன் லோன் எடுத்ததாக சொல்கிறாங்க. அது லோன் கிடையாது, எங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொன்னது. ஸோ இந்த 66 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறதுக்கான லோன் என்கிற வார்த்தையை நாங்கள் திருத்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் உக்ரைன். ஸோ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் 30 பில்லியன்லேருந்து 40 பில்லியன் மட்டும்தான் வாங்கியிருக்கோம், மீதம் இருக்கும் பில்லியன் எல்லாம் அவங்கவுங்க ஆட்டை போட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது இப்போது ஜெலன்ஸ்கி அவர்களுடைய கூற்று. அடுத்ததாக அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய டீல். அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் டீலா? எஸ், மினரல் டீல் அப்படிங்கிறத யாருமே மறந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஒரு தீவிரமான பிரச்சாரமாக இருந்தது இந்த மினரல் டீல் அப்படிங்கிறத நீங்கள் அமெரிக்காவுக்கு கொடுக்க வேண்டும் என்று தான். அப்போ உக்ரைன் சொன்னாங்க, அது எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை நீங்கள் ரஷ்யாவை எதிர்க்கிறீர்கள், நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து ரஷ்யாவை எதிர்க்க வேண்டும் என்றால் மினரல் டீல் அப்படிங்கிறது உருவாக்க வேண்டும். ஏன்னா உக்ரைன்ட்ட தான் ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் இருக்குது, அந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் இருந்தால் எங்களால் சீனாவை எதிர்த்து டெக்னாலஜியில் தன்னிறைவு அடைய முடியும், எனவே உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அதே மினரல் டீலுக்கு அமெரிக்கா தூது அனுப்பியிருப்பதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறது உக்ரைன் அரசாங்கம். 66 பில்லியன் கடன் வாங்கினவங்க நாங்கள் கடனே வாங்கலப்பா அமெரிக்காட்டிருந்து, அது கடனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்னதற்கு இன்னைக்கு அமெரிக்கர்கள் பலரும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹூத்தியினுடைய டார்கெட்ல இன்னைக்கும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னே அவர்கள் கூட இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசிக்கொண்டார்கள் என்றும் ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து டாரிஃப் அப்படிங்கிறத அதிகப்படுத்த போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அறிவித்திருந்தது. அது சம்பந்தப்பட்ட டிஸ்கஷன் தான் கார்னே அவர்களும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் இப்போது ஈடுபட்டார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹைடெக் மிசைல் சிஸ்டத்தை பிலிப்பைன்ஸுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் என்கிற அறிவிப்பை அமெரிக்கா கொடுத்திருக்காங்க. பிலிப்பைன்ஸ் கூட அமெரிக்கா நட்புறவை பாராட்டுவதற்கான மெயின் காரணம் தென்சீன கடல்ல சீனாவினுடைய ஆதிக்கம் தான். ஸோ ஓவராலா நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். ஒரு 90 குட்டி குட்டி பால்ஸ், அந்த பால்ஸை ஒரு ஆட்டோமேட்டிக் பால் டிஸ்பென்சர் அப்படிங்கிறதுக்குள்ள போடணும்.
ஒரு நபர் அதை சுழட்டணும். அப்படி சுழட்டும் போது, அதை சுற்றும் போது அதுலேருந்து ஒரு பால் கீழே விழும். அந்த பாலை அந்த நம்பர், அந்த பாலுக்கு மேலே ஒரு நம்பர் எழுதியிருப்பாங்க. அந்த நம்பர் அந்த போர்டில் இருக்கும். அதில் அந்த பாலை தூக்கி வச்சிடணும். நம்ம கையில் எத்தனை பேர் விளையாடுறாங்களோ அத்தனை பேர் கையிலையும் கொடுக்கறதுக்கான ஒரு கார்டு. அது எல்லாமே பிளாஸ்டிக் கோட்டட் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 48 கார்ட்ஸ் கிடைக்கும். அப்போ 48 பேரும் விளையாடலாம். நீங்கள் 2 பேர் தான் விளையாடுறீங்கன்னா 2 கார்டு எடுத்துக்கோங்க. விழுகக்கூடிய நம்பரை சத்தமாக சொல்லுங்கள். அந்த நம்பர் இந்த நபருடைய கார்டில் இருக்குன்னா அதை மடித்து வச்சுக்கணும். பேனா வேண்டாம், பின் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் மடித்து மட்டும் வச்சிடுறீங்க. இப்படின்னு சொல்லி 90 பாலும் முடிவடையும் போது எந்த ஒரு நபருடைய கார்டு முழுவதுமாக மடித்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அவங்க வின். அவங்களுக்கு நம்ம சின்னதாக ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி ஸ்பெஷலாக ஒரு பார்ட்டி கொடுக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு பால் விழ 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 அதை கேட்டு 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 அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். ஃபேமிலிக்கு ரொம்ப சூப்பரான கேம். பேட்ரி வேண்டாம், வேறு எந்த விதமான ஃபால்ட் வரக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. இந்தியன் மேடு தான், ISI certificate இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். உங்கள் வீட்டுக்கு வேணுமா? 425 ரூபாய்க்கு ஒரு லிமிடெட் குவான்டிட்டி, கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இந்த விலைக்கு அது கிடைக்க போகிறது கிடையாது. அடுத்ததாக நம்ம இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் கொண்டு வர போகிறோம். எல்லாமே இந்த வெக்கேஷன் பேஸ்டாக இருக்கக்கூடிய காம்போஸ் தான். அதற்காகவும் தயாராக இருங்கள். இது 425 ரூபாய். கீழே லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.